ச்சே, உறக்கமே வரமாட்டேக்க. எப்ப 12 மணி ஆகும்னு இருக்கு. இந்த பிள்ளை அலாரம் கரெக்டா வச்சுச்சா? நம்ம போன் எடுத்து பாப்போம். ஐயே, இந்த அம்மை பாரு, போனுக்கு மேல படுத்து உறங்கிட்டு இருக்கா. மணி எத்தனை? 11:54ஆ? இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கோ. எந்திரிச்சு உட்காருவோம். இன்னும் கொஞ்ச நேரம் தானே. மாதிரி படுத்துட்டோம்னா திடீர்னு உறங்கிடுவோம். முழிச்சிருக்கேன்னு சொன்ன மேடம் எப்படி கிடந்து உறங்கியாவ? ஷோ, எப்போ 12 மணி ஆகும்? அது வர போன்ல ஏதாவது நோண்டிக்கிட்டு இருப்போம். அலாரம் அடிக்குது, 12 மணி ஆயிட்டு. இவ உறங்கிட்டு தானே இருக்கா, நம்ம ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணிடுவோம். ஏம்மா, ஏ செல்ல அம்மா.
யாம்டி, உறக்கம் வருது, சும்மா இரு.
ஏம்மா, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஒரு நிமிஷம் முழிச்சு பாருங்க.
பிறந்த நாள காலையில பாத்துக்கிடலாம் டி, பேசாம படு.
ஏம்மா, ஒரே நிமிஷமே.
யாமக்கா?
இதுக்குதான்.
ஏடி, நான் உறங்கிட்டு இருக்கும்போதே உம்மா தர வேண்டியதுதானே? கூப்பிட்டு எழுப்பி உம்மா தரா.
ஏம்மா, உறங்கிடாதுங்க, இவளை எழுப்பிறேன். ஏடி சந்தியா.
உறங்க பிள்ளைய, சும்மா இருமக்கா.
ஏம்மா, எழுப்பலன்னா மாதிரி கோவப்படுவாமா காலையில. எக்கோ.
சும்மா இருடி.
ஏடி, அம்மைக்கு விஷ் பண்ணலையா? அம்மா முழிச்சிருக்காவ.
போடி தூர.
ஐயா லூசி, என்ன மறந்து உறங்கிட்டு இருக்கா? மாதிரி காலையில போட்டு இது பண்ணிட்டு இருப்பா. ஏ சோடா புட்டி.
என்னடி வேணும் உனக்கு இப்ப? ராத்திரியும் சோடா புட்டி அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கா.
எந்திரிச்சிட்டியா? நீ எந்திரிக்கிறதுக்காண்டி தான் அப்படி சொன்னேன். ஏடி, அம்மைக்கு பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணலையா? அலாரம் அடிச்சுட்டு கிடக்கு, இப்படி உறங்கிட்டு இருக்கா.
ஐயா, ஆமா பத்தியா? எம்மா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆட்டுமக்கா, படுங்க, படுத்து உறங்குங்க. எங்க உறங்குது? கொஞ்சம் பொறுங்க, கேக் வெட்டிடலாம். கேக்கா? அதெல்லாம் எப்ப வாங்குனீங்க?
சும்மா சின்ன கேக்குமா.
ஐயோ கடவுளே, என் உறக்கமே போச்சு.
கொஞ்சம் இருக்க, போய் எடுத்துட்டு வந்துறேன்.
எடி நில்லு, நானும் வாரேன்.
வா வா.
நம்ம பிறந்த நாளைக்கு இந்த பிள்ளைகள் என்னெல்லாம் பண்ணுவி எல்லாம் வருஷம் தோறும். எந்திரிச்சு இருப்போம், இனி எங்க உறங்க. எடி வா.
இந்த இருட்டை கண்டாலே கொஞ்சம் பயமா இருக்குடி.
பெரிய இவ மாதிரி பெட்ரூம்ல இருந்து முதல்ல ஓடி வந்தா கேக் எடுக்க போறேன்னு, மாதிரி பின்னாடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு வரா.
வந்தேன் கரெக்டா 12 மணி பத்தியா? பேய்கள்லாம் நடமாட நேரம், அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
ஏம்மா, நீ பயந்து என்னையும் பயமுறுத்திடாத. தள்ளு, சுவிட்ச போடட்டு. இப்ப பயம் போயிட்டா?
இது யாரு லைட் போட்டது கிச்சன்ல? ஏ, யார் அந்த அடுக்கலையில?
எப்ப நாங்க தான்.
ராத்திரி அடுக்கலைக்குள்ள நின்னு என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்? இங்க வாங்க.
எப்ப, அம்மாக்கு பர்த்டேப்பா, அதுக்கு நாங்க சர்ப்ரைஸா குட்டி கேக் வெட்டுறோம். நீங்க பெட்ரூம் வாங்க.
இந்த லைட் போட்டதுலயுமா இப்படி முழிப்பாவ? எனக்கெல்லாம் முழிப்பே வராதுப்பா உறங்குன.
என்னத்த கொண்டு வராள்வ?
ஏம்மா, ஹாப்பி பர்த்டே.
இது என்னது டி, கேக்லாம் வாங்கியிருக்கிறீங்க? ஆமா, நாங்க நேத்தே வாங்கி ஃப்ரிட்ஜ்ல ஒளிச்சு வச்சுட்டோம். ஏ அப்பா, எப்படி எல்லாம் செய்யலுவமா? வேற என்னெல்லாம் டி பிளான் போட்டிருக்கிறீங்க?
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வரும், இப்பவுமே சொல்ல மாட்டோம்.
இந்த கேக்க எங்க போய் வாங்குனீங்க, அதையாவது சொல்லுங்க. அதான் கேக்க காமிச்சாச்சுல. சொல்ல மாட்டோமே, எல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் சொல்லிக்கிறோம். முதல்ல இதை வெட்டுங்க. இத்தனோண்டு இதை எங்க போய் வெட்ட? கொண்டா, கையிலே பிச்சு அப்படியே சாப்பிடு. எடி, இந்த மெழுகுவர்த்தியை கொண்டா.
ஆட்டுக்கு என்ன?
Happy birthday to you.
Happy
Happy birthday to you.
Happy birthday
Happy birthday to you, அம்மா.
Happy
Happy birthday to you.
நீங்களும் வந்துட்டீங்களா?
ஆமா, அதான் கிச்சன்ல லைட்டை போட்டு நம்மள எழுப்பி விட்டுட்டாள்வல. மாதிரி எங்க போய் உறங்கறதுக்கு? கேட்டதுக்கு அம்மைக்கு பிறந்த நாளைக்கு கேக் எடுக்க வந்தோம்னாள்வ. சரி, என்னதான் செய்யணும்னு வந்து பார்க்க வருவோம்னு வந்தேன்.
ஏம்மா, பிறவு பேசிக்கிடலாம். ஃபர்ஸ்ட் இத ஊதுங்க. ஊத வேற செய்யணுமா? ஆமாம்மா. என்னடி அணைய மாட்டேக்கு?
ஏம்மா, நல்லா இருத்தி ஊதுங்கம்மா.
ஆ, அணைஞ்சிட்டு. சர்மி, இது கேக்ல இருந்து எடு. ஏம்மா, கேக் எடுத்து சாப்பிடுங்க. நானா முத சாப்பிடணும்? எங்கெங்க வாங்க. ஓ, ஃபர்ஸ்ட் அப்பாக்கியா? சும்மா இருட்டி.
எனக்கு வேண்டாம் ராணி, ராத்திரி நேரத்துல யார் போட்டு இதை தின்னுட்டு இருப்பா? நீ சாப்பிடு.
இப்ப ஆசையா தாராவல்ல, அப்ப வாங்கிக்கிடுங்க.
சரி, அப்பத்தா.
இந்தாங்க.
நல்லா இருக்கு மக்கா.
சூப்பரான கடையில தான்ப்பா வாங்கியிருக்கோம். நாளைக்கு சொல்லணும்.
ஆட்டு ஆட்டு.
மக்களே, என்ன? ஆ. செம டேஸ்டா இருக்குமா. முதல்ல சாப்பிட்டு பார்த்து வாங்கலையோ? இல்ல இல்ல. சரி, எப்படியும் வெட்டும்போது சாப்பிட்டுக்கிடலாம்னு தான் சாப்பிடல. எதுனாலும் ஒரு பீஸ் சாம்பிள் வாங்கி சாப்பிட்டு பார்த்து வாங்கு. இப்போ நல்லா இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? அந்த கடையில எல்லாமே சூப்பரா இருக்குமே, தெரிஞ்சுதான் வாங்கினேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காள்வ. அப்படியா? சரி சரி.
ஏம்மா, எனக்கு தாங்கம்மா, கதை விட்டுக்கிட்டே இருக்கிறியே.
சாரி மக்கா. என்ன மக்களே?
ஆ. சூப்பரா இருக்கு.
ஏம்மா, இதை பிடிச்சுக்கிடுங்க. இந்தாங்கம்மா, வாயை திறங்க. ஆ. நல்லா இருக்கு.
ஏம்மா, நானும் தாரேன். இந்தாங்கம்மா, ஹாப்பி பர்த்டே.
Thanks மக்களே. நீங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட நான் இப்படி கொண்டாடல. இப்ப காலேஜுக்குலாம் சந்தியா போக ஆரம்பிச்ச பிறகு அது இதுன்னு ஒரே சர்ப்ரைஸ் தான். இப்ப 2 வருஷமாவே இப்படி பிறந்த நாளை கொண்டாடியே.
பாருங்கப்பா, அம்மா என்ன சொல்ல வரவான்னு புரிஞ்சுச்சா?
எல்லாம் புரிவு. நான் சொத்தெல்லாம் அவளுக்கு ஊட்டலாம் நினைச்சேன், அவ்வளத்தையும் காலி பண்ணிட்டியே.
எப்ப நீங்க ஊட்டணும்னா வேற ஒரு புது கேக் வாங்கி கொடுத்து ஊட்டுங்க.
ஆமா, எங்களுக்கு முன்னாடி நீங்க தான் சர்ப்ரைஸ் பண்ணிருக்கணும். நீங்க ஒரு கேக் ராத்திரி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
சரிம்மா, சத்தம் போடாதீங்க, காலையில ஒண்ணு வாங்கிறேன்.
ஏங்க, அவ்வளவு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாள்வ, அதுக்காண்டி ஒண்ணு வாங்கண்டா.
வாங்கிட்டா போச்சு ராணி, இதுல என்ன இருக்குது?
ஐயோ ஐயோ, கேக் வளா போட்டு தின்னு சுகர் வரதுக்கு.
அதெல்லாம் வராது, பிறந்த நாள் அன்னைக்கு மட்டும் தானே சாப்பிடியும்.
இங்க இப்படி கேக் வெட்டி கொண்டாடிட்டு கிடக்கும். அங்க என் தங்கச்சி என்ன செய்யால தெரியல.
உங்க தங்கச்சி உறங்கிட்டு இருப்பாவ.
ஏமண்டி, அந்த பிள்ளைகளும் உங்கள மாதிரி செய்யும், நல்லா செய்வாவ. சுபி எல்லாம் சொல்லவே வேண்டாம். நைட்டு உறங்கினாம்னா அவனை முழிக்க வைக்கவே முடியாது. அவ எங்க எந்திப்பா? சரி, எந்திக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. 12 மணிக்கு எந்திரிச்சு வாழ்த்து சொல்லாட்டா அன்னைக்கு பிறந்தநாள் இல்லைன்னு அர்த்தம். காலையில எந்திரிச்சோன்னே என் தங்கச்சிக்கு நான் முத வாழ்த்து சொல்லிக்கிறேன்.
சரி, எல்லாரும் சொல்லலாம், இப்ப படுங்க.
ஆமா ஏம்மா, குட் நைட்.
நல்லா எழுப்பி விட்டுட்டு குட் நைட் சொல்லுங்க. எனக்கு உறக்கமே போச்சு. <laughs> எங்களுக்கு உறக்கம் வருது, நாங்க உறங்க.
ஆமா, நீங்க முழிச்சிருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருங்க.
எவ்வளவு குருவி அழகா இருக்கு, கீச்சு கீச்சுன்னு சத்தம் போடியது. சரி, கோலம் போட ஸ்டார்ட் பண்ணுவோம். எடி, என்னம்மா? காலையில எந்திரிச்ச உடனே டிவியை போட்டு பாத்துட்டு இருக்கா? வெளிய போய் கொஞ்ச நேரம் உட்கார வேண்டியதுதானே? சூரிய வெளிச்சம் வருது, ஒண்ணும் வாங்குறது கிடையாது. விட்டமின் டி உடம்புல எப்படி வரும்? ஒரு சத்து இல்லாம அடிக்கடி காய்ச்சல் நோயின்னு வருது. கொஞ்ச நேரம் இந்த சூரியனை பார்த்து வெளிய போய் இருடி. கொஞ்சம் கழிச்சு போறேம்மா. இந்த ரைம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். 8 மணி வரை உள்ள வெயில்ல தான் உட்காரணும். அதுக்கப்புறம் போய் நீ இருந்து என்ன செய்ய போறா? முதல்ல வெளிய போய் உட்காரு. அதுக்கப்புறம் 8 மணிக்கு மேல வந்திருந்து டிவி பாரு. லீவு தானே இன்னைக்கு. எப்ப பாருங்கப்பா.
ஏ வசந்தி, லீவு தானே, பிள்ளை டிவி பார்த்துட்டு போட்டு. பள்ளியிடம் உள்ள நாள்ல சீக்கிரம் எழுப்பி வெளியே போய் உட்கார சொல்லு. அந்த வெயில்ல வாங்கினா போதும். இன்னைக்கு வீட்டுக்குள்ள இருந்து டிவி பாக்கட்டு.
இன்னைக்கு ஃபுல்லா வேற என்ன வேலைக்கு போப் போறா? பள்ளியிட உள்ள நாள்லாம் 8, 9 மணி வரை கிடந்து உறங்கியா. இன்னைக்கு மேடம் 6 மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்திருக்காவ. அதனை போய் வெயில்ல கொஞ்சம் நிக்க சொல்லு. பள்ளியிட லீவுனா தான் உறக்கமே வர மாட்டேங்குது உங்க மவளுக்கு. இல்லனா 8:30 வரை உறங்கிட்டுலாம் இருக்கா 9:15 பஸ்ஸுக்கு.
மக்கா, அம்மா சொல்லியல்ல, கொஞ்சம் வெளியே போய் உட்காரு போ.
சரிப்பா. அப்ப சொன்னாதான் கேப்பா. அம்மைக்கெல்லாம் இந்த வீட்ல ஒரு மரியாதை இல்ல. ஒரு வார்த்தை நான் சொன்னா இங்க எடுபட மாட்டேக்கு. என்னத்துக்கு தான் உங்களுக்கு அவிச்சு பறக்கி கொட்டிட்டு இருக்கனா தெரியல. ஞாயிற்றுக்கிழமையானாதான் நம்மளுக்கு டபுள் வேலையா இருக்கு. இந்த அடுக்கலையை விட்டு வெளியே வர முடியுமா?
ஏ வசந்தி, இறைச்சி எடுத்துட்டு வரட்டா?
அதானே, இன்னும் ஆள் கேட்கலையேன்னு நினைச்சேன். இன்னைக்கு இறைச்சிலாம் ஒண்ணு வேண்டாம். ராணி அக்காக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவ வீட்ல எல்லாருக்கும் சேர்த்து பிரியாணி செய்யாவ. அதையும் உங்களுக்கு வாங்கி தாரேன், சாப்பிட்டுட்டு வீட்ல இருங்க.
ஏய் எப்பா, வருஷம் வருஷம் அவிய பிறந்த நாளுக்கு ஒரே பிரியாணியா தான் இருக்குது. இத்தனை வயசு ஆன பிறகு பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்காவ்ளா?
பாரு, எல்லாரும் உங்கள மாதிரி இருப்பாவ்ளா? அந்த அண்ணே மாதிரி ராணி அக்காக்கு அண்ணே எல்லாரும் சேர்ந்து அவளுக்கு செய்வாவ. நீங்கள் இருக்கிறீங்களே, ஒரு நாளாவது அப்படி செஞ்சு தந்திருப்பீங்களா?
என் பிள்ளைக்கு பிறந்த நாளுக்கு கூட பிறந்த நாள் கேக்கு வெட்டதுக்கு எத்தனை வருஷமோ இல்லாம இருந்திருக்கு. இதுல உனக்கு பிறந்த நாள் வேற கொண்டாடாம இருக்கு. போங்க. பிறந்ததுல மத்தவங்களுக்கு புண்ணியமா இருந்தா எல்லாரும் கொண்டாடதான் செய்வாங்க. உன்னைய மாதிரி ஓத்திரமா இருந்தா யார் கொண்டாடுவா பிறந்ததுக்கு?
இப்ப என்ன சொன்னீங்க? ஓத்திரமா இருக்கறா? யாருக்கு நான் ஓத்திரமா இருந்தேன்?
நான் என்னத்த சொல்ல, எனக்கே ஓத்திரமா தான் இருக்கா. இத சொன்னா இப்ப பெரிய சண்டையா வந்துரும். ஒண்ணும் சொல்லலமா தாயே, என்ன விட்டுரு. கொஞ்சம் வெளியே கடை வர போயிட்டு வாரேன்.
எந்தாலையும் போவோம். எப்ப?
என்னமாக்கா?
காலையில ஏன்பா அம்மா கூட சண்டை போட்டுட்டே இருக்கிறியே?
நானா சண்டை போட்டு நீ பாக்கதானே செய்யா? உங்க அம்மா தான் பக்கத்து வீட்டுல இப்படி செய்யாவ அப்படி செய்யாவன்னு சொல்லி ஒவ்வொன்னா இருந்து சொல்லிட்டு என்ன சண்டைக்கு வரா. அவிய அப்படி செஞ்சா நம்ம என்னமா செய்ய முடியும்?
அம்மைக்கு ஆசை இருக்கும்ல அப்ப, அதான் அம்மா கேட்காவ. நீங்க அவ மேல கோவப்படாதீங்கப்பா.
ஆசை யாருக்குதான் இல்ல, எல்லாருக்கும் ஆசை இருக்கதான் செய்யும். நம்ம தகுதிக்கு இப்ப என்னது முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு நம்ம ரூபாயை சேர்த்து வச்சு கொஞ்சம் வசதியா வாழ பாக்கணும். அதை விட்டுவிட்டு அவிய எப்படி பிறந்த நாள் கொண்டாடியாவன்னு நானே ஒரு 100 பேருக்கு சோறு போட போறேன்ட்டு கடன் வாங்கி செஞ்சா நல்லாயா இருக்கும். நம்மகிட்ட இருந்தா செஞ்சுக்கிட வேண்டியதுதான். இல்லாத பட்சத்துல நம்ம என்ன செய்ய முடியும்? நம்மளுக்கு தக்கனதான் வாழ முடியும். அது அவளுக்கு புரிவா? உனக்கு கூட அப்பா எத்தனை வருஷம் கேக் கட் பண்ணல. நீ ஏதாவது அப்பா கிட்ட வந்து கேட்டியா? உனக்கு வீட்டு கஷ்டம் புரிவு, உங்க அம்மைக்கு புரிய மாட்டேக்கு பாரு.
சரி சரி விடுங்க, நான் வெளிய போய் இருக்கேன் கொஞ்ச நேரம். இல்லனா அம்மா வந்து அடிப்பாவ.
ஆமா போ, மாதிரி அம்மையில உள்ள கோவத்துல உன்னையும் அடிப்பா.
ஆட்டுப்பா.
சந்தியாக்கா, என்ன சியானா, எந்திரிச்சாச்சா காலையிலேயே? ஆமாக்கா, இன்னைக்கு லீவுல. நான் காலையிலேயே எந்திரிச்சிருவேன் லீவுல. பல்லு விளக்குனியா? ஆ, விளக்கிட்டேங்க. இந்த கோலம் சூப்பரா இருக்குக்கா. எப்படிக்கா போடுது இப்படிலாம்? எங்க அம்மைக்கு பிறந்த நாளா, அதுக்காண்டி ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு கோலம் போட்டாச்சு. நல்லா இருக்கா? ஆ, நல்லா இருக்கு. அந்த பக்கம் ஒரு நேம் எழுதிருக்கிறியா, அது யாரு? அது எங்க சித்தி. எங்க சித்திக்கு எங்க அம்மைக்கு ஒரே நாள் தானே பிறந்த நாள். ரெண்டு பேரும் ட்வின்ஸ். அதனால தான் ரெண்டு பேர் பேரை எழுதியிருக்கேன், செல்வராணி, தங்கராணி. ஓ, அப்படியா? எம்மா, இது யாரு? நான் தான். கராம்புரான்னு பின்னாடி சத்தம் கேட்டுச்சா? நானும் யாரோன்னு நினைச்சு பயந்துட்டேன். பல்லு தேய்ச்சிட்டு இருக்கேங்க. தேய் தேய். என் கோலத்துக்கு மேல வந்து துப்பிடாதம்மா. துப்ப மாட்டேன். ஏக்கா, உங்க வீட்ல இன்னைக்கு பிரியாணியா? ஆமா, யார் சொன்னா? எங்க அம்மா தான். சாப்பாடு செய்ய மாட்டேன்னு படுத்து இருக்காவ, அதான் கேட்டேன். மத்தியானத்துக்கு தானே பிரியாணி, காலையிலக்கு ஒண்ணும் செய்யலையே உங்க அம்மா. நேத்து ராத்திரி சோத்துல தண்ணி ஊத்தி போட்டிருந்தாவளா, அத கஞ்சியா குடிப்போம், மத்தியானம் பிரியாணி சாப்பிட்டுக்கிடலாம்னு சொன்னாவ. இதுக்கு எங்க அம்மா பரவாயில்ல போல. உங்க அம்மா என்ன செய்யவ? ரவை கிண்டிட்டு இருக்காவ. சரி சரி, கிண்டட்டு. எப்பா, கோலம் போட்டு முடிச்சிட்டேன். சியானா, நீ வெளியே தான் இருப்பியா இல்ல உள்ள போயிருவியா? கொஞ்ச நேரம் இருப்பேங்க. எங்க அம்மா வெயில பாத்துக்கிட்டு இருன்னு சொன்னாவ. 8 மணி வரை இருப்பேன். அப்படியா? இந்த கோலத்தை யாரும் அழிச்சிடாம பாத்துக்க மக்கா. அந்த பயக்கெல்லாம் கூடி ஓடி எடுத்து விளையாடுவான் ஞாயிற்றுக்கிழமையில. கொஞ்ச நேரம் பாத்துக்க, நான் வெளியே வந்துருவேன். ஆட்டிக்கா, நான் பாத்துக்கிட்டேன். எப்பா, குறுக்கெல்லாம் வலிக்குது. உள்ள போயிட்டு வரேன்னு. ஆ, சரிக்கா, போங்க. ஏடி கனி, எவ்வளவு நேரம் பல்லு தேய்ச்சிட்டே இருக்கா? போய் துப்பிட்டு வாயை கழுவிட்டு வா. நல்லா தேய்க்கணும் சியானா, அப்பந்தான் நம்ம பல்லு வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். நல்லா தேய்ச்சேன், அதாவது நல்லா வெள்ளையா இருக்கட்டும். இப்ப நீ அப்ப என்ன சொல்ல வாரா? ஒண்ணும் சொல்லல. போடி. ஓடிட்டா. இந்த அக்கா எவ்வளவு அழகா கோலம் போடியாவ. இதே மாதிரி நம்மளும் கோலம் போட்டு பழகணும் எப்படியாவது. ஆ, ஹலோ. ஆ, எக்க, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எடி, என்ன, நான் ஃபர்ஸ்ட் போன் பண்ணி உனக்கு வாழ்த்து சொல்லணும்னா நீ சொல்லிட்டா? பிறந்த நாள் வாழ்த்துக்கள் டி. ஆ, என்ன பண்ணிட்டு இருக்கா? குளிச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன் பாத்துக்க. இந்த பிள்ளைகள் இன்னைக்கு என்னைய ஒரு வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுதான் கடந்து ஒவ்வொரு வேலையா பார்த்துட்டு கிடக்குவ. அதனால நம்மளுக்கு வேலை இல்லல்ல, குளிச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன். இனி அப்பா வந்த உடனே கோயிலுக்கு போகணும் பாத்துக்க. நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்கா? காலையில சமைச்சாச்சா? அப்படியாக்க, உன் பிள்ளைகள் பரவாயில்லக்க, கொடுத்து வச்சவதான் நீ. இங்க இது என்ன வேலை செய்வ? காலையில 5 மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு வெண்பொங்கல் வச்சு சாம்பார், சட்னி, உளுந்த வடை எல்லாம் நான் ரெடி பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு பிறந்த நாள்னாலே நம்ம தான் ரெடி பண்ணணும். என்ன செய்ய, தலையெழுத்து அப்படிலாம் இருக்குது. இப்ப கோயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு கிளம்பி நிக்கேன். இவி அப்பாலாம் வரல, நான் மட்டும் அப்படி போயிட்டு வரணும். அப்படியா? இங்க எப்ப வரா? எக்க, அங்க வரணுமா? எல்லா தடவை இப்படி கேக்கெல்லாம் வெட்டிட்டு கிடக்க ஒரு மாதிரி இருக்குது. வயசு 40க்கு மேல ஆயாச்சு. என்னடி வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா? நீ வா, எல்லாரும் சேர்ந்து பிரியாணி ஏதாவது கிண்டி சாப்பிடுவோம். இங்க பக்கத்துல அந்த பிள்ளைகளையும் கூப்பிட்டுருக்கேன் பாத்துக்க. எல்லாரும் வருவாள்வ, நம்ம சேர்ந்து எடுத்து செஞ்சிடலாம். அப்படியா? அப்ப கோயிலுக்கு போயிட்டு காலையில சாப்பாடையும் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வரோம் எல்லாரும். ஒரு 10 மணி பஸ்ல வாரேன். ஆட்டு ஆட்டு, நீ மறக்காம வந்துருந்த. ஆ, சரிக்கோ, வாரேன்.
என்ன சடவா இருக்கு உடம்பெல்லாம். உறங்கினாலும் உறங்கின மாதிரியே இல்ல. ஏம்மா, டீ கொண்டாங்க. டீயா? இல்ல, நான் கோயிலுக்கு போது கிளம்பி நிக்கேன். டீ அங்க இருக்கு, எடுத்து குடிச்சுக்க. கோயிலுக்கா? இன்னைக்கு என்ன விசேஷம்? காலையிலே கோயிலுக்குலாம் கிளம்பியாச்சு. ஒரு விசேஷமும் இல்ல, சாமி கும்பிடணும் போல இருந்து நான் போயிட்டு வரேன். அங்க அந்த ரெண்டு பிள்ளைகளும் மாங்கு மாங்கு நம்ம அம்மாக்கு எல்லாம் செஞ்சுட்டு கிடக்கு. இதுவே கேட்க கேள்வி, என்ன விசேஷமா? ஐயே, பிறந்த நாள்ல எம்மா! என்னெல்லாம் வேணும்? கோயிலுக்கு போயிட்டு வாரம்ல, அதுக்கப்புறம் பேசிக்கிடலாம். சாரி மா, மன்னிச்சுக்கிடுங்க, கொஞ்சம் மறந்துட்டேன். Happy birthday. இப்ப மாதிரி ஞாபகம் வந்துச்சே. Thank you, thank you. எம்மா, நான் உங்களுக்காண்டி ஒரு gift எல்லாம் வாங்கியிருக்கேன்மா. அதை எடுத்துட்டு வரேன். அதுக்கு பிறகு கோயிலுக்கு போங்க. கிஃப்டா? என் பிள்ளைய வாங்குச்சு எனக்கு. ஆச்சரியமா இருக்க. மழை கீழ இருந்து மேல பெய்யும் மழை. என்ன gift? எடுத்துட்டு வரேன் பாருங்க. எடுத்துட்டு வா பாப்போம். ரொம்ப ஆர்வமெல்லாம் இருக்குது. எனக்கெல்லாம் இதுவரை யாரும் அப்படி gift தந்ததில்ல. நான் இருக்கமா உனக்கு, நான் எடுத்துட்டு வரேன். என் புள்ள போல ஒரு ஆள் இந்த உலகத்துல இல்லையே. என்னது அப்படி வாங்கி வச்சிருப்பா?